கடவுளே, ரோசாலி அக்காவை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க. உன்கிட்ட மனம் உருகி வேண்டிக்கிறேன், ரோசாலி அக்காக்கு எதுவுமே ஆகக்கூடாது.
பரவாயில்லையே, அம்சவல்லிய நான் என்னமோன்னு நினைச்சேன். ரோசாலி அக்காவுக்கு குணமாகணும்னு என்னமா வேண்டிக்கிறா?
கடவுளே, என் வேண்டுதலை நிறைவேத்து. ரோசாலி அக்கா உசுர இந்த மாசத்துல எடுத்துறாத.
அடி அம்சு, ரோசாலி அக்கா உசுர இந்த மாசத்துல எடுத்துறாதேன்னா என்ன அர்த்தம்?
இந்த மாசத்துல ரோசாலி அக்கா உசுறு போக கூடாதுன்னு அர்த்தம்.
அடியே, அப்போ அடுத்த மாசம் போனா பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்லக்கா.
என்ன பரவாயில்லையா? அது என்னடி கணக்கு? இந்த மாசம் போனாலும் அடுத்த மாசம் போனாலும் உசுறு உசுறு தானடி.
ஆமா, யார் இப்போ இல்லன்னா? ஏக்கோ, என்கிட்ட இப்போ காசு இல்ல. ரோசாலி அக்கா செத்துட்டாங்கன்னா மாலை வாங்கி போடணும்ல. காசு இல்ல, அப்புறம் கடனை வாங்கி தான் மாலை போடணும். அதான் ரோசாலி அக்கா அடுத்த மாசம் இறந்தாங்கன்னா கடை வாங்காம கை காசையே போட்டு மாலை வாங்கலாம்ல, அதுக்கு தாக்கா வேண்டிக்கிட்டேன்.
ஏண்டி, ஆஸ்பத்திரியில ஒருத்தவங்க சீரியஸா கிடக்குறாக, அவங்க குணமாகணும்னு வேண்டுவியா? அத விட்டுட்டு அடுத்த மாசம் சாகணும்னு வேண்டிக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் என்ன ஜென்மண்டி?
மனுஷ ஜென்மம்.
இங்க பாரு, இந்த நக்கல்லாம் என்கிட்ட வேணாம். நான் ரோசாலி அக்காவை பார்க்க ஆஸ்பத்திரி போக போறேன். நீ வரியா வரலையா?
லீலாக்கா, அவசியம் போகணுமா?
ஏன் வரமாட்டியோ? எப்பப்பெல்லாம் பசிக்குதோ அப்பப்பெல்லாம் போய் நல்லா வாங்கி முட்டை முட்டை அந்த அக்கா கிட்ட சாப்பிட்டீல. ரோசாலி அக்கா வீட்டுக்கு போறப்பெல்லாம் காப்பி வாங்கி குடிச்சியே, அந்த நன்றி கொஞ்சமாச்சி உனக்கு இருக்காடி? இதே நாய்க்கு போட்டிருந்தா கூட நன்றியோட வாலாட்டிக்கிட்டு திரிஞ்சிருக்கோம். உனக்கு செலவுக்கு பணம் இல்லைன்னு எத்தனை தடவை ரோசாலி அக்கா உனக்கு பணம் கொடுத்திருக்காங்க? உன் வீட்டுல தண்ணி வரலன்னு எத்தனை தடவை தண்ணி பிடிச்சிட்டு போயிருக்க? அதையெல்லாம் கொஞ்சமாச்சி நினைச்சு பாத்தியாடி நன்றி கேட்டவளே.
ஆமாக்கா, நீங்க சொல்லவும் தான் எனக்கு ஞாபகம் வருது. நானும் வர்றேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ரோசாலி அக்காவை ஆஸ்பத்திரியில பாத்துட்டு வருவோம். ஏக்கா, பழங்கிலும் வாங்கிட்டு போகணுமா?
ஏண்டி சும்மா வாடி. அந்த அக்காவுக்கு என்னன்னே தெரியல, மொத போய் பார்த்துட்டு வருவோம், அப்புறமா பழம் வாங்குறத பத்தி பேசுவோம்.
ஆட்டோவுக்கு காசு நீங்க போட்டுக்குவீங்களா?
நான் வீட்டுக்கு போய் ஸ்கூட்டியை எடுத்துட்டு வாரேன். அதுலயே ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருவோம். பஸ் கிசுனா அலைச்சலாகும், நேரம் வேற ஆகும். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வாரதுக்குள்ள போயிட்டு வந்துடணும். அதனால நான் ஸ்கூட்டியவே போய் எடுத்துட்டு வாரேன். அமுசு சீக்கிரம் வா, போயிட்டு வருவோம்.
போலாம்க்கா, போங்க. பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே.
என்னடி பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
சுச்சுவேஷன் சாங்குக்கா.
ரொம்ப முக்கியம். நம்ம என்ன ஜாலியாவா போய்கிட்டு இருக்கிறோம்? ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருக்கிறோம். அத மனசுல வையி.
அது சரி லீலாக்கா, உங்களுக்கு வண்டியெல்லாம் ஓட்ட தெரியுமா?
இல்லடி, தெரியாது.
தெரியாதா? அப்புறம் எப்படி இவ்ளோ நல்லா ஓட்டுறீங்க?
அறிவு கெட்டவளே, மண்ட கூடுல உனக்கு ஏதாவது இருக்காடி?
ஏன்?
பின்ன என்னடி கேள்வி இது? அன்னைக்கு தூங்குற என்ன எழுப்பி தூங்கிட்டீங்களான்னு கேட்ட, இன்னைக்கு நல்லா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்க என்ன பார்த்து வண்டி ஓட்ட தெரியுமான்னு கேக்குற? ஓட்ட தெரியாமலையா உன்னைய வச்சு ஓட்டிட்டு போறேன்?
அட ஆமால, அத நான் மறந்து போயிட்டேன்.
நல்லா மறந்தப்போ.
அக்கா அக்கா, வயித்துக்குள்ள அங்கிட்டும் இங்கிட்டும் எலி ஓடுதுக்கா.
எலி மருந்து வாங்கி சாப்பிடு, சரியா போயிரும்.
ஆ, எதுக்கு நான் சாவறதுக்கா?
நீ இருந்து என்னடி பண்ண போற? போய் தொலை.
அக்கா ரொம்ப பசிக்குதுக்கா, காலையில இருந்து நான் எதுவுமே சாப்பிடல.
நானும் தாண்டி சாப்பிடல.
அப்படின்னா ஒரு காப்பியாவது குடிச்சிட்டு போவோம்க்கா. ஆஸ்பத்திரிக்கு போய் அங்க குடிக்க முடியுமோ முடியாதோ.
அதுவும் சரிதான். சரி வா, அந்த கடையில போய் குடிச்சிட்டு போவோம். மகா, லீலாக்கா, ஏன் தம்பி டாக்டர் என்னப்பா சொன்னாங்க?
இப்போதான் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எதுவும் சொல்லல. அம்மாவை இப்படி பார்க்க எனக்கு கஷ்டமா இருக்கு.
என்னங்க ப்ளீஸ் மறுபடியும் அழாதீங்க. அத்தைக்கு எதுவும் ஆகாது, சரியாயிடும். சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் என்னமாவது சாப்பிட்டீங்களா? இல்லக்கா, இன்னும் சாப்பிடல. அப்படின்னா போங்க, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வாங்க. அது வரைக்கும் நாங்க இங்க உக்காந்துருக்கிறோம். இல்லக்கா பரவாயில்ல, சாப்பிடாம எம்பிட்டு நேரம் இப்படியே நிப்பீங்க? தம்பி போங்க தம்பி, சாப்பிட்டுட்டு வாங்க.
இல்லக்கா, எனக்கு எதுவும் வேணாம்.
சரிப்பா, சாப்பிடலைனாலும் பரவாயில்ல, போய் ரெண்டு பேரும் காஃபியவாவது குடிச்சிட்டு வாங்க.
டாக்டர் கூப்பிட்டாலும் கூப்பிடுவாரு, நாங்க இங்கேயே இருக்கோம்.
தம்பி, காஃபி குடிச்சிட்டு வாரதுக்குள்ள எம்பிட்டு நேரம் ஆயிட போகுது.
அதானே, நீங்க போய் காஃபியும் வடையும் சாப்பிட்டுட்டு வாங்க. அதுக்குள்ள டாக்டர் எதுவும் கூப்பிட்டா நாங்க உங்களுக்கு கால் பண்றோம், நீங்க உடனே வந்துருங்க.
ஆமாப்பா, போய் சாப்பிட்டுட்டு வாங்க. நீங்க தெம்பா இருந்தாதானே உங்க அம்மாவை நல்லா கவனிச்சுக்க முடியும். ஆமாங்க, நீங்களும் ரொம்ப நேரம் அழுது அழுது களைச்சு போயிட்டீங்க. வாங்க, காஃபி மட்டுமாவது குடிச்சிட்டு வருவோம்.
சரி வா, டாக்டர் கூப்பிட்டா உடனே சொல்லுங்க, நாங்க வந்துடுறோம்.
சரி தம்பி போங்க. வாடி அம்சு, சேத்த நேரம் இங்க நான் உக்காருவோம். ஏண்டி அம்சு, எதுக்கு இந்த பொம்பளை அழுதுகிட்டு இருக்குது?
தெரியலையேக்கா, ஏதாவது பிரச்சனையா இருக்கும், நீங்க கேளுங்க.
ஏமா?
என்னம்மா சொல்லுங்க.
எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க?
இந்த ஆஸ்பத்திரிய பார்த்த உடட்டியும் எனக்கு என் புருஷன் ஞாபகம் வந்துருச்சு. என் புருஷனை இந்த ஆஸ்பத்திரியில தான் நான் பறி கொடுத்தேன்.
பாவண்டி அம்சு, இந்த அம்மாவோட வீட்டுக்காரரு இந்த ஆஸ்பத்திரியில தான் இறந்திருப்பாரு போல.
ம், ஆமாக்கா.
அது சரி, உங்க புருஷன் உடம்புக்கு என்ன பிரச்சனை?
அவனுக்கு என்ன பிரச்சனை? நல்லா குத்துக்கலாட்டம் இருப்பான். விட்டா ஒண்ணுக்கு 100 கல்யாணம் கூட பண்ணுவான்.
அப்புறம் என்ன பிரச்சனைக்காக உங்க வீட்டுக்காரரை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
எனக்கு வயித்து வலிமா, அதுக்கு ஒசரம் அவனை கூட்டிட்டு வந்தேன்.
லீலாக்கா, இந்த பொம்பளைக்கு தான் வயித்து வலி. அப்புறம் எப்படி இவ புருஷன் செத்தான்?
அதாண்டி எனக்கும் குழப்பமா இருக்கு. பொறு கேக்குறேன். ஏமா, அப்புறம் எப்படி உங்க வீட்டுக்காரர் இறந்தாரு?
என் வீட்டுக்காரன் இறந்தான்னு நான் எப்ப சொன்னேன்?
இப்பதானம்மா இந்த ஆஸ்பத்திரியில தான் உங்க வீட்டுக்காரரை பறி கொடுத்தேன்னு சொன்னீங்க.
நான் வைத்தியம் பார்க்கறதுக்கு இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்தேன். அந்த கேப்ல இங்க இருக்க நர்ஸ கூட்டிட்டு அவன் ஓடி போயிட்டான்.
ஓடிட்டானா?
ஆமா, போனவன் போனாண்டி.
ஏமோ, என் வயித்துல புழு பூச்சியே உண்டாகாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அத கேட்டதுல இருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதுக்கு எதுக்கு கஷ்டம்? இது சந்தோஷமான விஷயம் தானே. முதல்ல கைய கொடுங்க. உங்க வயித்துல புழு பூச்சி உண்டாகலன்னு சந்தோஷப்படுங்க. ஏன் என்னையே எடுத்துக்கோங்களேன், ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியா இருக்கு. டாக்டர்கிட்ட போனா வயித்துக்குள்ள நிறைய புழு பூச்சி இருக்கான், அதான் ரத்தம் கூடலையாம். அதனால 3 மாசத்துக்கு ஒரு தடவை பூச்சி மாத்திரை எழுதி கொடுக்கறாரு. உங்க வயித்துல புழு பூச்சி எல்லாம் உண்டாகலைன்னா ரொம்ப நல்ல விஷயம் தானே. அப்போ உங்க உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம்.
பொம்பளைய பாரு பொம்பளைய.
என்னத்துக்கு இப்படி கோவிச்சுட்டு போறா?
ஏண்டி அமுசு கூறு கட்டவளே, அந்த பொம்பளை குழந்தை உண்டாகலேன்னு வருத்தத்துல பேசிக்கிட்டு இருக்குது. நீ என்னமோ ஆரோக்கியமான உடம்புன்னு சொல்லி அந்த பொம்பளைய கடுப்பேத்திக்கிட்டு இருக்கிற. நீயும் பொம்பளை தானடி, இத கூட உன்னால புரிஞ்சுக்க முடியாதா? என்ன ஜென்மமோ போ.
உங்க பேர் என்ன? என் பேரு விஜய். உங்க பேருமா?
பிரீத்திகா.
உங்களுக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் தானே?
முழு சம்மதம்.
முழு சம்மதம். சரி, அப்போ இதுல சைன் போடுங்க. சரி, இப்போ தாலி கட்டுங்க.
என்ன யோசனை விஜய்? சீக்கிரம் கட்டுங்க. பிரீத்திகா கொஞ்சம் சிரி.
விஜய், இன்னும் என்னடா யோசிக்கிற? எல்லாம் நல்ல நேரம்தான், கட்டு.
பிரீத்திகா, இப்பவும் ஒன்னும் கெட்டு போகல. நான் தாலி கட்டுறதுல உனக்கு முழு சம்மதம் தானே? சொல்லு.
முழு சம்மதம் விஜய். நீங்க தாலிய கட்டுங்க.
சூப்பர், உங்க ரெண்டு பேரையும் ஜோடியா பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
சரிடா விஜய், வாங்க போலாம்.
என்னாச்சு பிரீத்திகா, ஏண்டி அழற?
அம்மாவையும் என் குடும்பத்தையும் நினைச்சு பார்த்தேன், எனக்கு அழுகையா வருது.
எல்லாம் காலப்போக்குல சரியாயிடும், நீ கவலைப்படாத.
சரி.
நான் எப்பவுமே உன் கூட இருப்பேன் பிரீத்திகா, அழாத.
ஓகே விஜய்.
விஜய், இப்போ அடுத்து எங்க போறீங்க? அடுத்து வீட்டுக்கு தாண்டா போகணும்.
ஆனா விஜய், உங்க வீட்ல பிரீத்திகாவை ஏத்துப்பாங்களா இல்ல பிரச்சனை ஏதாவது பண்ணுவாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்ல. எங்க குடும்பத்துல எல்லாம் love marriage அக்செப்ட் பண்ணுவாங்க. ஆனா என்ன, அம்மா அப்பாக்கு தெரியாம பண்ணிட்டேன். அதுக்காக வேணா கொஞ்சம் கோவப்படுவாங்க. ஆனா அதை ஈஸியா சரி பண்ணிடுவேன். அண்ணன் கல்யாணம் வேற இருக்கு. அந்த டயத்துல நானும் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேன்னு தெரிஞ்சா வீட்ல கொஞ்சம் கோவப்படுவாங்க. பாத்துக்கலாம். எங்க அண்ணன் கல்யாணம் மட்டும் இல்லனா எங்க அம்மா அப்பா முன்னாடியே நான் பிரீத்திகா கழுத்துல தாலி கட்டியிருப்பேன். விதி இப்படி அமைஞ்சிருச்சு, என்ன பண்ண முடியும்?
சரிங்க விஜய், அப்போ நானும் கிளம்புறேன். இல்லனா பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவேன்.
ரொம்ப thanks Janani, எனக்காக இவ்ளோ தூரம் வந்திருக்க. யாருமே இல்லைன்னு நினைச்சேன். நீ வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு.
என்னடி நீ, நீயும் நானும் ஃப்ரெண்டு. உனக்கு ஒண்ணுனா நான் தான் வந்து நிப்பேன். இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே. சரி, நான் கிளம்புறேன். உனக்கு ஏதாவதுன்னா கால் பண்ணு, சரியா?
சரி, பத்திரமா போ என்ன?
ம், வரேன் வரேன் விஜய்.
சரிங்க ஜனனி, நானும் கிளம்புறேன்டா. ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கால் பண்ணு. ம், சரிடா, பாய். வருத்தப்படாத. என்னோட அம்மாவையும் அப்பாவையும் பார்த்ததுக்கு அப்புறமா உங்க அம்மாவை நீ மறந்தே போயிடுவ. ஏன்னா எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க. உன் மேல அவங்க பாசத்தையே கொட்டுவாங்க பாரு. உன்னை பொண்ணு மாதிரி பாத்துக்குவாங்க. மருமக வந்த சந்தோஷத்துல என்னதான் கவனிப்பாங்களோ மாட்டாங்களோ. சரி போலாமா, வா.